அவனுக்கு இல்மை நாலெட்ஜை கற்றுக் கொடுத்தோம் என்று அல்லாஹ் தஆலா முதலிலே சொல்லிவிட்டான். ஆனால் ஒரு ஏழு எட்டு வசனத்திற்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? என்னுடைய ஹிதாயத் நேர்வழி என்பது உங்களுக்கு வரும். அதான் அறிவை கொடுத்து விட்டானே, மனிதனுக்கு தேவையான அறிவு தான் கொடுக்கப்பட்டு விட்டதே. அப்படி இருக்கும் பொழுது ஹிதாயத் என்று ஒன்று எதற்கு தேவை? இது நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஃபம்மா ஃபஅம்மா ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன் ஹிதாயத் ஃபமன் தபிய, யார் அந்த ஹிதாயத்தை பின்பற்றுகிறார்களோ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன், அவர்கள் எந்த துக்கமும் இல்லை, எந்த கவலையும் இல்லாமல் வந்து சேருவார். பூமி அனுப்பியாச்சு அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில அறிவு என்பது நம்ம படிக்க வேண்டிய புக்குங்கிறது ரெண்டு புக்கு. ஒன்னு அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹாங்கிற புக்கு. அது என்ன நாலேஜ், அது என்ன பெயர்கள்? இதற்கு அழகான ஒரு விளக்கம் சூரத்துல் உங்களுக்கு எதுல வருது? சூரத்துல் ரஹ்மான்ல வருது. அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான், ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். அஷம்சு வல் கமரு பி ஹுஸ்பான், ஷம்ஸ் சூரியன், கமர் சந்திரன், பி ஹுஸ்பான் சொன்னா எக்ஸாக்ட்லி மைன்யூட்டஸ்டாக அவைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை குறிக்கக்கூடிய வசனம். சயின்ஸ். இன்று சந்திர கிரகணம் கரெக்டாக சொல்லுகிறார்கள். இந்த இத்தனை மணியிலிருந்து இத்தனை மணி வரைக்கும் சந்திர கிரகணம். இது வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பார்க்க முடியும். எக்ஸாக்ட், அதில் மாற்றம் இல்லை. இந்த நாலேஜ், இந்த அறிவைத்தான் அல்லம ஆதமல் அஸ்மா குல்லஹா குறிக்கிறது. அந்த அறிவை பெறக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு உள்ளே வைத்திருக்கின்றான், இன்டலெக்சுவல் ரிசோர்சஸ். ஆனால் அது மட்டும் போதாது, வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அது மட்டும் போதாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சந்ததிகளையும் பூமிக்கு அனுப்பும் பொழுது உலகம் அழிகின்ற வரை ஹிதாயத், அது அந்த புக் கிதாப், வஹி, ரெவலேஷன், இறைவனின் செய்தி, இறைவனின் தூதர்கள் மூலமாக அனுப்பப்படக்கூடிய இறை வேதங்கள். இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு தான் இந்த உலகத்தில் வரும்போது அல்லாஹ் என்ன பண்றான், உங்களுக்கு உள்ளரே இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல் ரிசோர்ஸ், அதை பிரிவா பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் இறை வே இறை தூதர்கள் மூலமாக கொடுக்கப்பட்ட இறை வேதம். அப்ப வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு இதெல்லாம் அல்லாஹ் கொடுத்துருக்கிறோம் நமக்கு. அப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம எப்படி பார்க்கணும்னு வரும்போது நீங்க வேணா பாருங்க, இப்போ அல்லாஹ்விடமிருந்து வந்துட்டோம். நம்ம அடிக்கடி சொல்றது என்ன, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். துக்கம் நடந்தால் சொல்லக்கூடிய ஒரு அது சொல்லப்பட்டிருக்கிறது, அது சந்தேகம் இல்லை. இன்னா, ஆனா அர்த்தம் என்ன, இன்னா லில்லாஹி, நாம் அல்லாஹ்வுக்காகவே இருக்கக்கூடியவர்கள். இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ குர்பானி கொடுத்தோம். இன்ன சலாத்தி என்னுடைய தொழுகை, என்னுடைய குர்பானி, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் எல்லாமே அல்லாஹ்வுக்காக. அந்த ஒப்பந்தம்.
ஆனா இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக அந்த அல்லாஹ்விடமே நாம் திரும்ப செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம். Return journey. அப்ப நம்ம வாழ்க்கைங்கிறது என்ன? திரும்ப செல்லக்கூடிய ஒரு பயணம். அப்ப பயணம்னு சொன்னா என்ன? ஒரு பாதை. பாதையில தானே பயணம் செய்யணும். தீன் என்ன என்ன? இப்ப இஸ்லாத்துடைய வார்த்தைகளை பூரா இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த சொற்களை பாருங்க. தீன் மார்க்கம், ம் நெய்வேலி மார்க்கமாக, விழுப்புரம் மார்க்கமாக, ரூட்டு தீன். ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதை. அகைன் பாருங்க, ஃபீ சபீலில்லா. ஷரியத், ஷரியத்னு ஒரு வார்த்தை கேள்விப்படுற மாதிரி என்ன அர்த்தம்? எல்லாரும் இஸ்லாமிய சட்டம்னு மொழிபெயர்ப்போம், அது அல்ல. இஸ்லாமிய சட்டமும் உள்ளடக்கியது ஷரியத். ஆனால் ஷரியத் என்றால் என்ன என்பதை நான் உங்களுக்கு விளக்க வேண்டும். அதாவது பாலைவனத்திலே மழை பெய், எப்போதாவது மழை பெய்கிறது என்று சொன்னால் அந்த தண்ணீரை சேகரிக்க வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள்? மழை வருகிறதோ இல்லையோ ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி வைத்திருப்பார்கள், மழை பெய்தால் சேகரித்து வைப்பதற்காக. அந்த பள்ளத்தை நோக்கி நீரை சேகரிப்பதற்காக பல ஓடைகளை அவர்கள் வெட்டி வைப்பார்கள், அகலமான ஓடைகள். அது தண்ணி ஒன்றும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது. அந்த ஓடையில் விடக்கூடிய அந்த தண்ணீர் ஓடி வந்து இந்த குட்டையிலே அது நிரம்பிவிடும். பல பாதைகள் இருக்கும். இந்த பாதைக்கு பெயர் தான் ஷரியத். Source towards water, path towards, sorry, path towards the source, path towards water. தண்ணீரை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய ஒரு பாதை, அதான் ஷரியத். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஷரியத் என்பது ஒரு அகலமான பாதை. பாலைவனத்தில் இருக்கக்கூடிய, அப்ப இந்த ஒட்டகம் வந்து தண்ணி தேவைன்னு சொன்னா அந்த ஓடையை நோக்கி நேரா போக முடியும், எந்த கஷ்டமும் இல்லாமல் போக முடியும், யாரும் போட்டிக்கு கிடையாது, எவ்வளவு வேணாலும் அங்க குடிக்கலாம். ஷரியத்தும் அதான் அகலமான பாதை, எந்த கஷ்டமும் இல்லாமல் நாம போகலாம், அல்லாஹ்வுடைய பாதையில போகலாம், எவ்வளவு நீர் வேணுமானாலும் அருந்தலாம், எந்த யாரும் தடுக்க முடியாது நம்மளை. அதுதான் ஷரியத். அப்ப என்ன அர்த்தம் இதுல தெரிகிறது? நாம் நம்முடைய பயணம், பயணத்தில் ரிட்டர்ன் ஜேர்னியில நாம் திரும்பி செல்லுவோம். இதான் அல்லாஹ், இவங்க போனா அல்லாஹ்ட்ட போய் சேரணும். எந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றி நாம் அல்லாஹ்வுக்கு கொடுத்த அந்த முதல் ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹ்விடத்தில் சொல்லணும். அதுக்கு அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லுகிறான் என்று சொன்னால், யௌம லா யன்ஃபவு மாலம் வலா பனூன், அல்லாஹ்ட்ட போய் நிற்கும் போது அந்த நாளில் லா யன்ஃபவு பலன் அளிக்காது, மால் செல்வம் பலனளிக்காது, பனூன் செல்வம் நம்ம பிள்ளை செல்வங்கள் பலனளிக்காது, இல்லாமன் அதல்லாஹ பிகல்பின் சலீம். கல்ப் இதயம், சலீம்னு என்ன அர்த்தம்? சரண்டர்ட் ஹார்ட், இறைவனத்தில் பணிந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த இதயத்தோடு நீ வா. நம்ம அஞ்சு ரிசோர்ஸ் சொன்னோம்ல, அந்த அஞ்சு ரிசோர்சஸ்ல கல்பு கரெக்டாக பாக்கி எல்லாம் கரெக்டாக. நம்ம ஒரு ஹதீஸ் இருக்கிறது அல்லவா, நம்மிடம் இருக்கிற ஒரு சதை துண்டு அது சரியாகிவிட்டால் எல்லாம் அது சரியாக்கிடும், அது கெட்டு போயிட்டு அது எல்லாவற்றையும் கெடுத்து விடும் என்று. கல்பு கரெக்டாக இறைவனுக்கு முன்னால் சரண்டர் ஆகக்கூடிய அடிபண அடிபணிந்த இதயத்தோடு நீ வந்தால் அது அவனுக்கு அன்று பலனளிக்கும். அதான் வாழ்க்கையோட சக்சஸ்.
ஆனா இப்ப கேள்வி என்ன தெரியுமா? சொன்னதெல்லாம் நல்லதான் சார் இருக்கு, ஆனா எப்படி எப்படி போகணும், பிராக்டிக்கலா எப்படி போகணும்? நான் சொல்றது புரியுதா? அல்லாட்ட ஒப்பந்தம் பண்ணணும். அல்லாஹ் நமக்கு நாலேஜை கற்றுக் கொடுத்தான், சுதந்திரத்தை கொடுத்தான், பூமிக்கு வந்தோம், திரும்பி அல்லாட்ட போகணும். அல்லாட்ட திரும்பி போற அந்த பாதையில அந்த இந்த விழுந்திருக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு ஹிதாயத். அந்த பாதையில நீங்க நேர் வழியில செல்லு. ஏன்னா நமக்கு யார் இருக்கா? நம்ம இந்த பாதையில செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய சக்திகள் இருக்கின்றன, சைத்தான். அதிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொண்டு இறைவனிடத்தில் திரும்பி செல்வது எப்படி? இப்ப திருக்குர்ஆன்லயே இந்த நாலேஜ் சம்பந்தமா, அறிவு சம்பந்தமாக எவ்வளவு சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன தெரியுமா? இல்ம். இப்ப நான் அதை ஒரு ஜிடியாவே வைத்திருக்கலாம், குரூப் டிஸ்கஷனா வச்சிருக்கலாம். இல்ம், நாலேஜ், ஹிக்மத் விவேகம், விஸ்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹ் சட்டம்னு சொல்றோமே, ஃபிக்ஹ்னு டீப் நாலேஜ், ஃபஹம், தஃஹீம்னு பேர் வைக்கிறோமே, தஃஹீம், தஃஹீமுல் குர்ஆன்லாம் சொல்றாங்களே, குயிக் விட், உடனே புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, ததப்புர் ஆராய்ச்சி. அப்பலா யததப்பரூனல் குர்ஆன். சில பேர் தப்பா விலக்கி வச்சுக்கிறாங்க. வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லிதிக்ர், குர்ஆன் மிக இலகுவாக இருக்கிறது. ஆமாம், இலகுவான வசனங்கள் இருக்கின்றன. பி ஐ தன்பின் குத்திலத், என்ன காரணத்திற்காக இந்த பெண் குழந்தைகள் கொலை கொலை செய்யப்பட்டார்கள் என்று கேட்கப்படும், என்ன பாவம் செய்தார்கள் என்று கேட்கப்படும். இது புரிஞ்சுக்கிறது கஷ்டம் இல்லை. ஆனா எல்லா வசனங்களும் அப்படியா? இல்ல, ஆராய்ச்சி செய்ய வேண்டிய வசனங்கள் இருக்கின்றன. உலுல் அல்பாப், நுண்ணறிவு மிக்கவர்கள், பீப்புள் ஆஃப் இன்சைட் என்று சொல்கிறது குர்ஆன். எவ்வளவு வார்த்தை இருக்கு. அப்ப என்னன்னா, அல்லாஹ் தாலா கொடுத்த அந்த அறிவை பயன்படுத்தி அல்லாஹ் தாலா வழிகாட்டிய அந்த ஹிதாயத்தை, புரியுதா? ரெண்டு நாலெட்ஜ், ரெண்டு புக்கு. ஒன்னு அல்லாஹ் தாலா இறக்கியவருடைய புக்கு, இன்னொன்னு அல்லாஹ் தாலா விரித்து வைத்திருக்கக்கூடிய இந்த பேரண்டம், அந்த புக். இமாம் கசாலியோட எதுபடி இது ரெண்டு ரெண்டு புக்குங்கிறாங்க அவங்க, கிதாபுன்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் தாலா வானத்தையும் பூமி, மின்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்லி வக்திலாஃபில் லைலி வன் நஹாரி லஆயாத்தின் லிஉலில் அல்பாப். வானத்தையும் பூமியையும் இரவும் பகலையும் சொல்லும்போது அல்லாஹ் தாலா ஆயாத்துன்னு சொல்றான். அது என்ன வசனங்களா? குர்ஆன்ல உள்ளது வசனம்னு சொல்றான். ஆயாத் என்பது அத்தாட்சி. குர்ஆனில் உள்ளது ஒவ்வொரு வசனமும் ஒரு அத்தாட்சி. அதுபோல இரவும் பகலும் ஒரு அத்தாட்சி, சூரியனும் சந்திரனும் ஒரு அத்தாட்சி. அந்த ரெண்டையும் சேர்த்து வைத்து மனித வாழ்க்கையை வழி நடத்தி செல்ல வேண்டிய செல்ல இது இது போகணும். அப்படின்னு என்ன அர்த்தம்னு சொன்னா, இந்த பின்னணியில நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அவங்க நபியான அந்த கட்டத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாற்பது வயதுக்கு முன்னால் கேள்வி, வவஜதக தால்லன் ஃபஹதா. அந்த ஊர்ல அந்த மக்கால அந்த மக்கள் பின்பற்றக்கூடிய மக்களுடைய கொள்கைகள், மக்களுடைய பழக்க வழக்கங்கள், பண்பாடு எதுவும் பிடிக்கல. ஆனா யாரிடமோ போய் விவாதித்துக் கொண்டிருக்கவில்லையா? என்ன வழி தெரியல. எக்ஸிஸ்டன்சியல் கொஸ்டின்ங்கிறான். வாழ்க்கையோட நோக்கம் என்ன, எது ரைட்டு எது தப்பு, யார் இறைவன், என்ன எதிர்பார்க்கிறான், ஒண்ணுமே தெரியல. வவஜதக்கல்லா, தனி மரத்தை, ஒரு தோப்பில் இருக்கக்கூடிய ஒரு தனி மரத்தை போல இருந்தார்கள். ஃபஹதா, இதாயத்து கொடுத்து.
இப்ப என்ன அர்த்தம்னா, அவங்க என்ன விரும்புனாங்க? மக்காவை நம்ம இதை விட்டு போகும்போது இதை விட்டு ஒரு பெட்டர் மக்காவாக, ஒரு சிறந்த மக்காவாக இதனை உருவாக்க வேண்டும், ஒரு சிறந்த ஹிஜாஸாக இதனை உருவாக்க வேண்டும். மாற்றினாங்களா இல்லையா? குலச்சண்டைகள் நிறைந்த அந்த சமூகத்தை ஒற்றுமை மிக்க சகோதரர்களாக மாற்றி வைத்தார்களா இல்லையா? மதுவை குடித்து பெருமை அடித்த சமூகம் மதுவை தூக்கி எறிய சமுதாயமாக மாற்றினார்களா இல்லையா? அப்பா ஃபாதர் இறந்து போனாருன்னா அந்த நிறைய மனைவி இருக்கும். அப்பா இறந்து போனதுக்கு பிற்பாடு பிள்ளைகள் தன்னுடைய தாய்மா தந்தையின் மனைவிமார்களை பங்கு வச்சுக்குவாங்க. ஆனால் பெண்களுக்கு எப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பிறகு கொடுத்தார்கள்? சமுதாயம் டோட்டலா மாறி போச்சு. அப்ப என்னன்னா, இந்த வழியிலே நாம் செல்லும் போது என்ன மாற்றம் ஏற்படும் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன மாற்றத்தை விரும்பினார்? இப்ப நம்ம போசிருக்குவாங்க. இறுதி நபி வந்தார், வந்தாகி விட்டது, இறுதி வேதம் நம் கையில் இருக்கிறது. ஒவ்வொரு இறை தூதர்களும் வாழ்ந்த காலம் வேறு டைம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் வேறு, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் வேறு. ஒவ்வொரு இறை தூதர்களும் பிறந்த இடம் வேறு, இறுதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த இடம் வேறு, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இடம் வேறு. புரியுதா? நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு, புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருப்பது இந்தியா, புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு அறிவு இருக்கிறது. ஒன்னு அல்லாஹ் தஆலா கொடுத்த இந்த universal knowledge, science and technology எல்லாத்தையும் போட்டுக்கும். இன்னொரு பக்கம் ஹிதாயத். இந்த பிரச்சனை என்னன்னா, நாம் இந்த அறிவை முறைப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா, பயன்படுத்துகிறோமா? பல இடங்களில் நான் உதாரணம் காட்ட முடியும். திருக்குரானை அல்லாஹ் தஆலா நமக்கு இறக்கி கொடுத்தது வந்து நமக்கு கஷ்டப்படுத்துவதற்காகவா, நம்மளை துக்கப்படுத்துவதற்காகவா, அல்லது மகிழ்ச்சியாக வாழ்வதற்காகவா? மகிழ்ச்சி. எஃப்எல் எஃப்ரஹு, நான் இந்த குர்ஆனை அவர்களுக்கு கொடுத்ததற்காக அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். முஸ்லிம்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோமா? அல்லாஹ் தஆலா அமைதி சாந்தி எனும் வீட்டுக்கு உங்களை அழைக்கிறான், அமைதியாக வாழ்கிறோமா? வன் யுஸ்ஸிருக்கோலில் யுஸ்ரா, இலகுவானதையே உங்களுக்கு இலகுவாக்கி வைப்போம், இலகுவான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சக்கீனா, மன நிம்மதி, டிராங்குலிட்டி, பீஸ் ஆஃப் மைண்ட் வாழ்கிறோமா? தூபா, எல்லாம் அரபு வார்த்தை, குர்ஆன்ல இருக்கக்கூடிய வார்த்தை. அது விரிவாக சொல்லுவேன்னா ஒவ்வொரு வசனத்தையும் கோட் பண்ண முடியும். சாயங்காலம் வேணா கேளுங்க, தர்றேன் அந்த வசனங்களை. நற்பாக்கியங்களை கொண்டு உங்கள் வாழ்க்கை. அப்ப இந்த இந்த பாதையில் நீங்கள் செல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு அருமையான வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறான். இந்த மாற்றம் நமக்குள்ள வந்து விட வேண்டும். இப்ப வரும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இப்ப நான் இனிமேல்ட்டு சொல்ல போறதை கொஞ்சம் ஆழமா கவனிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. இருபத்தி மூணு ஆண்டு காலம் அவங்களுடைய நபித்துவ வாழ்க்கை. கவனிங்க நல்லா. பத்ர் யுத்தம் நடக்க போகுது. பத்ருங்கிற இடம் வந்து மதீனாலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டருக்கு சவுத் தெற்கே இருக்கிறது. மக்காலிருந்து அவர்கள் ஆயிரம் பேர் கொண்ட படையை திரட்டி கொண்டு வந்து விட்டார்கள். ஆயிரம் பேருக்கு மேல. முஸ்லிம் படை வீரர்களோட எண்ணிக்கை முன்னூத்தி பதிமூணு தான் தெரியும். வரும்பொழுது எதிரி அணியை குறைஷிகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து கொண்டு வந்த அந்த முன்னூத்தி பதிமூணு அன்சார்களையும் அந்த முஹாஜிர் சஹாபாக்களையும் கொண்டு ஒரு இடத்திலே நிறுத்துகிறார்கள். இங்கே தங்குங்கள் என்று சொல்கிறார்கள். ஹுபாப் இப்னு அல் முன்திர் என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபி கேள்வி கேட்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ், இந்த இடத்திலே நீங்கள் தங்க சொல்கிறீர்களே, இது உங்கள் விருப்பமா, இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வஹியாக ரெவலேஷனாக இறை செய்தியாக உங்களுக்கு வந்து சேர்ந்ததா என்று. இல்லை, இது என்னுடைய சொந்த விருப்பம்தான். கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்பது ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர். கேள்வி கேட்பது ஒரு இறை தூதரிடத்திலே. இறை தூதர் சொல்லுகிறார்கள், இது என்னுடைய சொந்த ஒப்பீனியன். யாரும் சொல்ல இந்த இடம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் முன்னேறி செல்வோம். அந்த இடத்திலே இரு நாம் தங்கிக் கொண்டால் தண்ணீர் நமக்கு கிடைக்கும், தண்ணீரை சேகரித்து வைத்துக் கொள்ள முடியும். எதிரிகளுக்கு தண்ணீர் கொடுக்க விடாமல் மற்ற கிணறுகளை அடைத்துக் கொள்ள முடியும். எனவே அங்கு சென்று விடுவோம். அவர்கள் புறப்படுகிறார்கள், மழை பெய்கிறது, மேடான பகுதி, மழை பெய்தாலும் அங்கு சேறு சகதி இல்லாமல் நிலம் ஸ்திரமாக மாறிவிடுகிறது. ஏற்றுக்கொள்கிறார்.